சர்வதேச பள்ளிகளுக்கான கேம்பிரிட்ஜ் கணித தேர்வில் உலக அளவில் சாதனை படைத்த கோவை சிஎஸ் அகாடமி பள்ளி மாணவர்களுக்கு பள்ளியில் அவர்களின் பெற்றோர்கள் முன்னிலையில் பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவையில் உள்ள சிஎஸ் அகாடமியின் மாணவர்களான ஷிவி விக்ரம் மற்றும் பிரணவ் இளங்கோ ஆகியோர் கடந்த 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டுக்கான கேம்பிரிட்ஜ் சர்வதேச கணித தேர்வில் உலக அளவில் சாதனை படைத்துள்ளனர். இம்மாணவர்களை பாராட்டும் வகையில் இன்று திருச்சி சாலையில் உள்ள சிஎஸ் அகாடமி பள்ளியில் பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிஎஸ் அகாடமியின் இயக்குனர் டாக்டர் விக்ரம் ராமகிருஷ்ணன் தலைமை தாங்கி அனைவர் மத்தியிலும் கூறியதாவது: எங்களது பள்ளி மாணவி ஷிவி விக்ரம் சர்வதேச பள்ளி பாடத்திட்டத்தில் ஏஎஸ் என்கின்ற உயர்நிலையில் பயில்கிறார். அவர் 2023 மற்றும் 2024ஆம் கல்வி ஆண்டுக்கான தேர்வுகளில் கணிதத்தில் சர்வதேச அளவில் முன்னிலை பெற்றுள்ளார். இந்தியாவில் வெறும் ஐந்தே மாணவர்கள் தான் உலக அளவில் கணிதத்தில் முன்னிலை பெற்றுள்ளனர். அதில் சிவியும் ஒருவர் என்பது பெருமை அளிக்கின்றது என்றார். அதேபோல ஐஜிசிஎஸ்இ எனும் நிலை பாடப்பிரிவில் பயிலும் மாணவர் பிரணவ் இளங்கோ 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டுக்கான தேர்வுகளில் கணிதத்தில் சர்வதேச அளவில் முன்னிலை பெற்றுள்ளார். இவர் இந்தியாவில் முன்னிலை பெற்ற வெறும் 30 பேர்களில் ஒருவராக உள்ளார். அவருக்கும் பாராட்டுகளை தெரிவிப்பதாக கூறினார். மேலும் இத்தகைய சாதனைக்காக பாராட்டு விழா நடத்தி இரு மாணவர்களையும் வாழ்த்தி அவர்களுக்கு பள்ளி சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் மாணவர்களின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் கணித ஆசிரியர்களான தாசரி சைத்தன்யா மற்றும் மோகனபிரியா ஆகியோருக்கு அவர்களின் சிறந்த வழிகாட்டுதலுக்காக சிறப்பு அங்கீகாரம் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். சாதனை படைத்த மாணவர்களையும் அவர்களை இந்த உயரத்தை அடைய பயிற்றுவித்த ஆசிரியர்களையும் பள்ளி தலைவர் சோனி தாமஸ் மற்றும் முதல்வர் சாந்தபிரியா முன்னிலையில் அகாடமியின் இயக்குநர் டாக்டர் விக்ரம் ராமகிருஷ்ணன் பாராட்டி கௌரவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
For me, my mathematics journey started way back in primary school. It was my dad who sat with me right before every exam and helped me prepare till grade 5. So my foundational interest in mathematics was entirely because of my dad.
And after that, in sixth grade, when I started preparing by myself, the teachers came in and their teaching came in. So in grade 6, it's all the new difficult concepts that you do not come across in primary school. It's not the usual addition, multiplication, subtraction, division. It's the other complex stuff that actually gets you into the subject. So from sixth grade onward, with support from teachers and a very healthily competitive environment created by my classmates, I was able to develop my interest in mathematics. And then when you have interest, it just drives you towards your goals. And that's what happened in 9th and 10th grade for me.